திருச்செந்தூர் குலசேகரப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள கருவேல மரங்களை வெட்டி அகற்ற வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருச்செந்தூரிலிருந்து குலசேகரன்பட்டினம் வழியாக தினமும் எண்ணற்ற கனரக வாகனங்கள், அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் சென்று வருகின்றன. கன்னியாகுமரி வரை இணைக்கும் சாலை என்பதால் அனல் மின் நிலையத்திற்கு செல்லக்கூடிய கனரக வாகனங்களும் இந்த வழியை பயன்படுத்துகின்றன. இந்நிலையில் இந்த நெடுஞ்சாலையின் இரு பக்கங்களிலும் அடர்ந்து வளர்ந்துள்ள கருவேல மரங்கள் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருவதாக வாகன ஓட்டிகள் குறை கூறுகின்றனர். சாலையோரம் வைக்கப்பட்டுள்ள அறிவிப்பு பலகைகளும் கண்ணுக்கு தெரியாததால் விபத்தும் ஏற்படுவதுடன் குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களும் மரக்கிளை உரசி காயமடைகின்றனர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறைக்கு புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கவலை தெரிவிக்கும் வாகன ஓட்டிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மரத்தை வெட்டி அகற்ற கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருச்செந்தூர் கோயிலுக்கு வரக்கூடிய சிறு வாகனங்கள், பெரிய பெரிய பஸ்ஸுகள் எல்லாமே குலசை போகாமல் போக மாட்டேங்குது, குலசைக்கும் போகுது. ஆக இந்த முள் புதர்களால் ஏகப்பட்ட இடைஞ்சலாக இருக்குது. அங்கே வந்து இந்த பாதசாரிகளுக்கும் டூ வீலரில் போகிறவாளுக்கும் மிகவும் கஷ்டமாக இருக்குது. அந்த முள் புதர்களை உடனே அந்த உரிய துறைகள், தேசிய நெடுஞ்சாலைத்துறை சரி செய்து தரணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.